மத்தியிலும் மாநிலங்களிலும் இவிஎம் மோசடி மூலம் ஆட்சியை கைப்பற்றி பிஜேபி செய்யும் அட்டூழியங்களால் வெறுப்படைந்துள்ள வடமாநில மக்கள் ஊருக்குள் ஓட்டு கேட்டு வராதே, எங்களுக்கு பிஜேபி வேண்டாம், மோடி வேண்டாம் என மோடியின் உருவ பொம்மையை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு ஊர்வலம் செல்வது, மோடியின் போஸ்டரை செருப்பால் அடிப்பது, பிஜேபியின் கொடியை எரிப்பது, தாமரை சின்னத்தை எரிப்பது, வேட்பாளர்களை துரத்துவது போன்ற விதவிதமான போராட்டங்களை செய்து பிஜேபி மீதுள்ள தங்கள் ஒட்டுமொத்த கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவர்கள் என்னதான் நானூறு சீட்டு ஜெயிப்போம் என வாயால் வடை சுட்டாலும் நியாயமாக தேர்தல் நடந்தால் ஒரு சீட்டில் கூட பிஜேபி வெற்றி பெறாது என்பதே உண்மை நிலை. மோடி அமித்ஷாவின் சொந்த மாநிலமான குஜராத்தில் பிஜேபிக்கு எதிராக நடைபெற்று வரும் திரளான மக்கள் போராட்டங்களே இதற்கு சாட்சி.
વર્ષોથી રાજપૂત સમાજ જે
જય ભવાની! રાજપૂત એકતા, રાજપૂત એકતા!
பிஜேபி வேட்பாளர் பரஷோத்தம் ரூபாலா ராஜ்புத் சமுதாய மக்களை இழிவாக பேசியதை கண்டித்து குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் கூடி பிஜேபிக்கு எதிராக போராடி வருகின்றனர். நாங்கள் இனிமேல் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம் என தெய்வங்கள் சாட்சியாக உறுதிமொழி எடுத்து வருகின்றனர்.
હું મા ભવાની, મા શક્તિ, મા ખોડિયાર, મા જગદંબા એની સાક્ષીએ સોગંદ લઉં છું, ક્ષત્રિય સમાજ, સમગ્ર ક્ષત્રિય સમાજ આ ગુજરાતમાં એક પણ ભાજપની સીટ ઉપરથી મતદાન નહીં કરે.
குஜராத்தில் ராஜ்புத் சமுதாய மக்களின் போராட்டம் விரிவடைந்து அனைத்து தரப்பு மக்களின் போ இணைந்த போராட்டமாக மாறியுள்ளது. பிஜேபியினர் ஊருக்குள் ஓட்டு கேட்டு வந்தாலே துரத்தி அடிக்கின்றனர். குஜராத்தில் பிஜேபிக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்படியே கிடைக்கிறது.
નહીં જઈતા તો ભાઈ તમારે આવવાનું જ ના હોય.
દેખાય ના એમનો ઉતારીએ છીએ.
લખેલું છે દરબારનું ને અમારે લખેલેલું, તમને અમને લખેલેલું છે. ધીરે બોલો બેન, તમે ઓળખો છો એટલે શૈલેષ કાકા ઘેરથી હતા, તમે જોડા. રૂપાલા, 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 રૂપાલા.
ராஜ்நாத் சிங் ஓட்டு கேட்டு சென்ற பொழுது குஜராத் சீகோரில் மக்கள் பெரும் போராட்டம் நடத்தியுள்ளனர். குஜராத் பாவ்நகரில் பிஜேபியினர் நடத்திய கூட்டம் ஒன்றில் மக்கள் பெருமளவில் கூடி போராட்டம் நடத்தியுள்ளனர். போலீஸ் முயன்றும் அவர்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. பிஜேபி தலைவர்கள் கூட்டத்திலிருந்து ஓட்டம் பிடித்துள்ளனர். பிஜேபியின் நிறுவன தினத்தை கொண்டாட பிஜேபி அலுவலகத்தில் மாநில தலைவர் தலைமையில் கூட்டம் கூடியுள்ளது. அப்போது பிஜேபி அலுவலகத்துக்குள் புகுந்த மக்கள் நாற்காலிகளை அடித்து நொறுக்கி எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பிஜேபி ஆட்சியில் இருந்து கொண்டு எத்தனை மக்கள் விரோத செயல்கள் செய்தாலும் வடக்கர்கள் பிஜேபிக்கு தான், மோடிக்கு தான் ஓட்டு போடுவார்கள் என முன்பெல்லாம் நம்மை நம்ப வைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் நேரடியான பிஜேபி ஆட்சியால் பாதிக்கப்படுவதால் தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களில் பிஜேபிக்கு எதிரான கோபம் மிக மிக அதிகமாக உள்ளது என்பதும், இவிஎம் மோசடி மூலம்தான் பிஜேபி வடக்கில் ஜெயிக்கிறது என்பதும் வடமாநில மக்களின் இவிஎம் எதிர்ப்பு போராட்டங்கள், பிஜேபி எதிர்ப்பு போராட்டங்கள் மூலம் தற்போது நமக்கு தெளிவாக புரிந்துவிட்டது.
ईवीएम हटाओ, ईवीएम हटाओ।
நாடு முழுவதும் இவ்வளவு எதிர்ப்பு வெளிப்படையாக உள்ள சூழலை கணக்கில் கொள்ளாமல் வழக்கம் போல் இவிஎம் மோசடி செய்து மாட்டிக்கொள்வார்களா, இல்லை நியாயமான தேர்தல் முடிவை அறிவித்து தோல்வியை ஒப்புக்கொள்வார்களா? ஆர் எஸ் எஸ் பாஜக என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.